பொதுக்கூட்டம் அதனுடைய கட்சியினுடைய தலைவர் அவர்கள் கரூரில் நடந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாகவும் அதிலே பல பேர் மயங்கி விழுந்து மருத்துவமனைக்கு சேர்க்கப்பட்ட போது அதில் இதுவரை முப்பத்தொன்பது பேர் இறந்துள்ளதாகவும் சுமார் இந்த அரசு மருத்துவமனையிலே ஐம்பத்தி ஒரு பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அதில் இரண்டு பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாகவும் தனியார் மருத்துவமனையில் முப்பது பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல் கிடைத்துள்ளன இந்த பொதுக்கூட்டம் ஆரம்பித்து கொஞ்ச நேரத்திலேயே சிறிது நேரத்திலேயே இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அப்பொழுது எங்களுக்கு ஊடகத்தின் வாயிலாக கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் அந்த மின்சார விளக்குகள் அணைந்ததாகவும் மின் விளக்குகள் அணைந்ததாகவும் அப்பொழுது ஏற்பட்ட தள்ளுமுள்ளின் காரணமாக எவ்வளவு பேர் அந்த கோட்ட நெரிசலில் சிக்கி அதனால் உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும் தகவல் கிடைத்திருக்கின்றனர் இது வந்திருக்கு எல்லா உலகத்திலும் அதோட டிவி கே கூட்டம் அறிவிக்கப்பட்டு அந்த கூட்டம் நடைபெறுகின்ற பொழுதே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது இதற்கு முன்பு இதே கட்சி டிவி கே கட்சி நாலு மாவட்டத்தில் அவருடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள் அந்த நாலு கூட்டத்திலும் எப்படி மக்கள் கலந்து கொள்கிறார்கள் எப்படிப்பட்ட நிலைமை என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதற்கு ஏற்றவாறு முழுமையான பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும் அரசாங்கம் காவல்துறை அதே போல அந்த பாதுகாப்பு குறைபாடுகள் இருப்பதாக தொலைக்காட்சியில் பார்க்கின்ற பொழுது தெளிவாக தெரிகிறது ஏற்கனவே நடந்த மாவட்டத்தில் நடந்த அந்த கூட்டத்திலும் முழுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக தெரியவில்லை இதெல்லாம் தொலைக்காட்சியில் பார்த்தான் நான் இதை குறிப்பிடுகிறேன் அதோட இந்த கட்சி மட்டுமல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் எழுச்சி பயணம் மேற்கொண்டிருக்கின்றேன் அந்த நிகழ்ச்சியில் கூட காவல்துறை எங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கிறேன் ஒரு மூணு நான்கு மாவட்டத்தில் பாதுகாப்பு கொடுத்தாங்க எந்த மாவட்டத்திலுமே இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகின்ற இடத்தில் காவலர்கள் அந்த பொதுமக்களுக்கு ஏதாவது இப்படி கூட்ட நெரிசல் செயல்பட்டால் அதை ஒழுங்குபடுத்துகின்ற பணியில் ஈடுபடவில்லை அதே நேரத்தில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ மற்ற அமைச்சர்களோ எழுது திமுக கட்சி கூட்டம் நடைபெற்ற பொழுது ஆயிரக்கணக்கான காவல்தளை நியமிக்கின்றார்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு இந்த அரசாங்கம் ஒருதலை பட்சமாக நடக்கின்றது இதை வந்து இந்த கட்சி அந்த கட்சி என்று பார்க்கக்கூடாது ஆளு கட்சி எதிர்கட்சி என்று பாராம நடுகளையோடு இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் காவல்துறை நடுகளையோடு செயல்பட வேண்டும் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்லாயிரக்கணக்கான போராட்டங்கள் நடந்தது அத்தனை போராட்டங்கள் அனுமதி கொடுத்தோம் முழுமையான பாதுகாப்பு கொடுத்தோம் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் என்னுடைய ஆட்சியில் நடைபெறும் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கூட்டம் நடத்துவதே பெரிய சிரமம் நீதிமன்றத்திற்கு சென்றுதான் அந்த நீதிமன்றத்தின் மூலமாக அனுமதி பெற்றுதான் கூட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது அப்படி கூட்டம் நடத்துகின்ற சூழ்நிலை இருக்கின்ற பொழுதும் நீதிமன்றம் முறையாக பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் கூட இந்த அரசு காவல்துறைகள் எதிர்கட்சி என்ற பார்வையில் முழுமையான பாதுகாப்பு கொடுப்பதில்லை இந்த முழுமையான பாதுகாப்பு வந்தால் இந்த தள்ளுமுள்ளை சரி செய்திருக்கலாம் இந்த உயிரிழப்பை தவித்திருக்கலாம் அதோடு ஒரு அரசியல் கட்சி தலைவரும் அதை கூர்ந்து கவனிக்க வேண்டும் இன்னைக்கு நான்கு மாவட்டத்தில் அவர் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறார் ஆறு மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்கின்ற பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திலும் எப்படி இருக்கின்றது அதில் என்னென்ன குறைபாடு அந்த குறைபாடு எப்படி சரி செய்ய வேண்டும் என்று அவர்களும் ஆலோசனை அந்த ஆலோசனை பெற்று அதற்கு ஏற்றவாறு அவர்களும் முன்னேற்பாட்டோடு அந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் எனவே எல்லாமே விலை மதிக்க முடியாத உயிர்கள் ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடத்த என்று சொன்னால் அந்த கட்சியுடைய பாதுகாப்பை நம்பி அரசாங்கத்தை நம்பி காவல்துறை நம்பித்தான் பொதுமக்கள் அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கின்றனர் அரசாங்கமும் காவல்துறையும் பொதுக்கூட்டத்தில் நடப்புகளுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் அதேபோல அரசியல் கட்சி தலைவர்களும் அங்கே குழுவிட்ட கூட்டத்துக்கு ஏற்றவாறு தாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் காலையிலே ஒரு நேரத்தை குறிப்பிடுகிறார்கள் அந்த நேரத்திலே வந்து பொதுக்கூட்டம் நடத்துவதில்லை பல மணி நேரம் கழித்து வந்து பொதுக்கூட்டம் நடக்கின்ற பொழுது அதிலே சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றன நீளம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் இது நான் யாரையும் குற்றம் சொல்லி இந்த நேரத்தில் குற்றம் சொல்வது பொருத்தமாக இருக்காது விலை மதிக்க முடியாது நாம் உயிரை வந்திருக்கின்றோம் இதுவரை தமிழகம் மட்டுமில்லை இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி நடத்துகின்ற பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு உயிரிழப்பு ஏற்படுகிறது இன்னைக்கு தமிழகத்தில் நம்முடைய சகோதர சகோதரிகள் இன்றைக்கு விலை முடியாத உயிரை நாம் இழந்திருக்கின்ற நேரத்தில் மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் இருக்கிறது இந்த கட்சி அந்த கட்சி என்றெல்லாம் பார்க்கலாம் பொதுமக்கள் என்ற கண்ணத்தோடு கண்ணோட்டோட நாங்கள் பார்க்கிறோம் ஆகவே இது மிகுந்த வேதனையோடு இந்த கருத்தை நான் தெரிவிக்கின்றேன் இன்று அரசியல் கட்சி தலைவர்கள் இன்னைக்கு எதையும் சிந்திக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னாட்டில் இல்லது பல்வேறு கட்சிகள் தமிழகத்தில் இருக்கின்றன அவர்களும் பல பல பொதுக்கூட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள் அணுவும் இருக்கின்றார்கள் அந்த இடத்திலே எவ்வளவு வருது ஒரு மாவட்டத்தில் எவ்வளவு போட்டவரும் ஒரு தொகுதியில் எவ்வளவு போட்டுவரும் அந்த கூட்டத்தை எப்படி சமாளிப்பது எப்படி ஒழுங்குபடுத்துவது என்பதெல்லாம் அவர்களுக்கு ஓரளவு அணுவும் இருக்கின்றது

சரியான முறையில் பாதுகாப்பு ஏற்படாத ஏற்பாடு செய்யப்படாத சுமார் ஐந்து பேர் அங்கேயே அப்படிப்பட்ட சம்பவம் இப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்கின்ற பொழுது ஏற்கனவே நாலு மாவட்டத்தில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்று இதெல்லாம் என்னென்ன பிரச்சனை அரசமும் காவல்துறையும் ஆய்வு செய்து அதற்கு தக்கவாறு பாதுகாப்பு வழங்கியிருந்தால்

எதிர்கட்சிக்கு ஒரு நீதியாக இருக்கக்கூடாது ஆளுங்கட்சியுடைய முதலமைச்சர் கூட்டமே இல்லாத இடத்துல கூட ஆயிரக்கணக்கான காவல்களை நிறுத்தி பாதுகாப்பு கொடுக்கிறாங்க அதனால குறை சொல்ல இருந்தாலும் அவளுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கிறார்களோ அதே போல இன்றைக்கு நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பை வழங்குவது அரசுடைய கடமை முதலமைச்சருடைய கடமை காவல்துடைய கடமை அந்த அந்த கடமையில் இருந்து அவர்கள் தவறிவிட்டார்கள் அதனால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டது இவ்வளவு துரிதமா இந்த ஒரு நபர் கமிஷன் அமைப்பதில் எனக்கு தெரியல அமைச்சிருக்கிறாங்க இப்ப நான் வந்து நேற்றைய தினம் சென்னைக்கு போயிருந்தேன் இரவுதான் இரண்டு மணிக்கு தான் வீடு போயிருந்தேன் காலையில் எழுந்தவர்தான் வந்தேன் உங்க தொலைக்காட்சியில் பார்க்கிற செய்தி தான் பேட்டியை நான் கொடுத்து அது மட்டும் இல்ல நான் வருகின்ற பொழுது கிடைக்கப்பட்ட தகவல் கிடைக்கப்பட்ட தகவல் அதே விஜய் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும் போது இடையில் ஆம்புலன்ஸ் வருது அப்ப அவர் அவருடைய ஒரு கொடி பேரை சொல்லி இந்த கொடி கட்டிட்டு இவ்வளவு ஆம்புலன்ஸ் எதுக்கு வருது வருதுன்னு கேட்கிறாங்க இது எல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்பி ஆக அயங்கி விழுதுன்னு அவருக்கு எப்படி ஆம்புலன்ஸ் காரணம் தெரியும் கூட்டம் நடத்துறாங்க மேல இருக்கிறாங்க மேல ஏறி பாத்தீங்கன்னா எல்லாமே தெரியும் நானும் கூட்டத்தில் போய் நூற்றி இருபத்தி மூணு தொகுதிக்கு போய்ட்டு மேல இருந்து பார்த்தா எல்லாமே தெரியும் அப்படி முன்கூட்டியே பல ஆம்புலன்ஸு விரைந்து சைலண்டில் ஒளியில் வந்துக்கிட்டு இருக்கும்போது அவர் சொல்கிறார் எதுக்கு இந்த ஆம்புலன்ஸ் வருது வருதுன்னு அவர் அந்த கூட்டத்திலையே பேசுறது நான் தொலைக்காட்சியில் பார்த்தேன் அவ இதெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்குது இவர்களெல்லாம் ஒரு முழுமையாக

எழுதி கொடுத்தாங்கன்னு இந்த காவல்துறைக்கு தெரியாதா இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா அவருடைய கடமையிலிருந்து தட்டி கலப்பதற்காக இந்த அறிவிப்பை கொடுத்திருப்பதை நான் நடவடிக்கை பொறுப்பேற்ற இதையெல்லாம் நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் வந்து ஒரு கற்பனையான கேள்வியை தான் நான் பார்க்கறேன் நடவடிக்கை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா இவ்வளவு பெரிய நடந்தது அதைத்தான் பார்க்கணும்

இது இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா இது எல்லாம் வந்து பேசுவது இந்த இடத்தில் சரியாக இருந்தது கருத்து முடிக்காத விலை மதிக்க முடியாத உயிரை இழந்து இருக்கிறோம் இந்த நேரத்துல ஒவ்வொருவரும் எந்த மனநிலையில் இருப்பார் என்று நமக்கு தெரியாது ஒரு மனநிலையில் எப்படி இருப்பார் தெரியாது எங்களை பொறுத்த வரைக்கும் என்னுடைய இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் மனித உயிர் மக்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்கின்ற பொழுது அந்த கலந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது நினைப்பார் இனி எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படக்கூடாது அதைத்தான் நான் இங்கே இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறேன் நடந்த நிகழ்வு வந்து மிக மிக ஒரு குடும்பமான நிகழ்வாக தான் நான் பார்க்கிறேன் மிக மிக வேதனையான ஒரு அதிர்ச்சியான நிகழ்வாக தான் பார்க்கிறேன் இன்றைக்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இன்னைக்கு இதுவரை தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு பேர் இறந்ததாக தெரியவில்லை எனக்கு தெரிந்தவர தெரியவில்லை ஆக இது எவ்வளவே முப்பத்தொம்போது பேர் இறந்துருக்காரு சொன்னால் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது எடுத்துக்கலாமா சார் அரசியல் பொதுவாக அதாவது பொதுவாக சொல்ல ஒருவரை குறிப்பிட்டு சொன்னால் சரியாக நான் அரசியல் கட்சி தலைவர்களுமே இதை உன்னிப்பாக கவனிக்க முடியும் இன்றைக்கு மற்ற கட்சிகள் எல்லாம் அணுவும் உள்ள கட்சிகள் அந்த அணுவும் உள்ள கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் அவர்களுக்கு தொண்டர்கள் இருக்காங்க நிர்வாகிகள் இருக்காங்க ஒரு கட்டமைப்பு இருக்கு அந்த கட்டமைப்பு வலையத்துக்குள் அதில் கொண்டு வந்து ஒரு கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துவது அதை எப்படி ஒழுங்குபடுத்துவது அதையெல்லாம் அவர்களுக்கு பல கூட்டங்கள் நடத்தி அனுபவம் இருக்கு அந்த அனுபவத்தின் அடிப்படையில் கூட்டம் நடத்திக்கிட்ட பொழுது அதில் சின்ன சின்ன அசம்பங்கள் தவிக்கப்படுகிறது இப்படிப்பட்ட அசம்பங்கள் வண்ணம் அவர் தடுப்பதற்கு உண்டான அனுபவம் நாங்கள் மாநாடு கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு லட்சம் பேர் அதே போல பல கூட்டங்கள் நாங்கள் நடத்தோம் அது பல அரசியல் கட்சி தலைவர் தமிழகத்தில் இருக்கின்ற பல அரசியல் கட்சிகள் பல கூட்டங்கள் நடத்தியிருக்கிறது அதையெல்லாம் இருக்கின்ற தலைவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்கே இருக்கின்ற பகுதியில் இருக்கின்ற அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் அவர்கள் அவருடைய தொண்டர்கள் அவரெல்லாம் பல கூட்டத்தில் கலந்து கொண்டு அனுபவிக்கிறார் அந்த அனுபவத்தின் அடிப்படையில அவர்கள் அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி கொள்கிறார்கள் தொடர்ந்து எதிர்ப்பார்தான் எல்லா கூட்டங்களையும் பேசிட்டு இருந்தாரு முதல்வர் இந்த சம்பவம் நடந்த உடனே சென்னையிலிருந்தே இங்க வந்ததா இருக்கட்டும் ஒரு நபர் குழு அமைத்ததா இருக்கட்டும் பத்து லட்சம் நிவாரணம் வழங்கியதா இருக்கட்டும் இதுலதான் அரசியல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார் இதெல்லாம் அரசியுடைய கடமைங்க முதலமைச்சர் வந்து இந்த கடமையில செஞ்சுதான் அந்த ஸ்தானத்தில் இருக்காரு

வயிறு ரண்ணி பூச்சிக்கு இது அரசியல் சம்பந்தப்பட்ட அரசியல் பூச்சிக்கிறாங்க அது வந்து தனிப்பட்ட முறையில் வழங்கி அதையுமே அரசாங்கம் செய்த தவறு காரத்தில் தான் அறுபத்தெட்டு பேர் உயர்ந்திருக்கிறாங்க ஒரு இறப்பதற்கு தான் அறுபத்தெட்டு பேர் இறப்பதற்கு முன்பே முன்பே நாள் ஒரு சம்பவம் நடக்கும் அந்த சம்பவத்தில் அங்கே இருக்கிற விஷச்சாராயத்தை பல பேர் பிடிக்கிறாங்க பிடிச்சி மருத்துவமனையில் சேர்க்கணும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டவுடன் அவர் இறக்கின்ற நிலை ஏற்படும் அப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஒரு சட்டமன்றம் அமர்ந்து கொண்டு பேட்டி கொடுங்கள் அப்பொழுது உண்மை செய்தியை வெளியிடப்பட்டிருந்தால் அந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம் ஆனால் என்ன காரணத்திற்காகவோ உண்மையை மறைத்து அந்த செய்தி வெளியிட்டு வெளியிட்டதின் விளைவு அறுபத்தி எட்டு பேர் உயிரிழப்பு நிலை ஏற்படும் அவள் உண்மை செய்தி விஷ சாராயம் குடித்து தான் எவள் இறந்திருக்கின்றார்கள் நீங்கள் நிருபர்லாம் கேட்குறீங்க நான் பார்த்தேன் தொலைக்காட்சியில் பார்த்தேன் உங்களுக்கு எல்லாமே தெரியும் நீங்கள் இந்த கேள்வி கேட்கும்போது அதெல்லாம் இல்லை அவள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தில் பல்வேறு காரணத்தை மாவட்ட ஆட்சியர் சொல்கிறார் அதனால் அவள் இறந்து விட்டார் என்ற செய்தியை சொல்கிறார் ஆக உண்மை நிலையை அவர்கள் சொல்லியிருந்தார் அடுத்த நாள் இறந்த இவர்கள் இறந்த இறந்துட்டாங்களா முந்தியதுனால அடுத்த நாள் துக்கம் விசாரிக்க சென்றவர்கள் இந்த விசாராயத்தை குடித்திருக்க மாட்டார்கள் உயிர் தவித்திருக்கிறார்கள் ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் யாரை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக உண்மை மறைத்து தவறான செய்தியை ஊடகத்தின் பத்திரிகையின் வாயிலாக வெளியிட்டிருக்கும் அடுத்த நாள் அந்த இறந்தவர்களுடைய துக்கத்திற்கு சென்றவர்கள் அங்கே விற்கப்பட்ட விசாரணை கொடுத்த காலத்தினால் இறந்திருக்கிறார் இதுக்கு முழுக்க முழுக்க அரசாங்கம் தான் காரணம் அவர்கள் தான் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதனாலதான் முதலமைச்சர் அங்கு போய்

எதை அவர்கள் முறையாக செய்யவில்லை என்பதுதான் இன்றைக்கு ஊடகத்திலும் வர செய்தியின் மூலமாக தெரியும் ஊடகத்தில் எங்களை பொறுத்து வரைக்கும் விலை மதிக்க முடியாத இவ்வளவு நிவாரணம் கொடுத்தாலும் ஈடாக ஏன்னா அரசாங்கம் நிவாரணத்தை அளித்த நிவாரணம் அறிவிக்கப்படுகின்றது என்னுடைய தலைமை பொறுப்பாளர்

அதன் மூலமாக அடையாளம் கண்டுபிட்டு அந்த உடலை உரியவர்களுக்கு ஒப்படைக்கலாம் அமைத்த பிறகு இப்படித்தான் வரும் அப்படித்தான் வரும் என்று நீங்க கேட்கின்ற கேள்விக்கு என்னால் பதில் கமிஷன் அமைக்கப்பட்டது கமிஷனுடைய அறிக்கை வெளியிட்ட தான் உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லணும் அதே போல இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு கூட்ட நெரிசல் சிக்கி இன்றைக்கு முப்பத்தொன்பது பேர் இறந்து விட்டார்கள் இரண்டு பேர் அபாயக்கூட்டத்தில் இருக்கிறார்கள் பல பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் இறந்தவருடைய குடும்பத்திற்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற தளத்தின் சார்பாக ஆழ்ந்த அனுதாபத்தில் இரங்கலை தெரிவித்துக் ஆவலுக்கு அவர்களுக்கு நிதிபதி வழங்க வேண்டும் என்று நேற்றையே தினம் தெரிவித்தேன் அதன்படி அரசாங்கம் அறிவிப்பேன் அதே அதேபோல் மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுகின்றவர்கள் பூர்ண குணமடையும் என்று இறைவினர் பார்த்து